தமிழ் முறையில் அக்குபஞ்சர் நேயர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, ஆன்மீக பெருமக்களே, தமிழ் அறிந்த தமிழர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகின்றேன். இது நம்முடைய ஏழு சக்கரங்கள் அக்குபஞ்சர் உரையின் ஆறாம் பகுதி. இதுல வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த புத்தகத்தினுடைய கடைசியில ஒரு அட்டப்படம் போட்டிருக்கோம். இந்த பன்னெண்டு உறுப்புல ஏழு தான் இயங்குது, ஏழுமே சக்கரமா இருக்கு. அந்த ஏழு சக்கரம் தான் நம்ம உடம்புல அந்த நெடுக்க வந்து அமைந்திருக்கிறது. இப்ப அதனுடைய என்ன சொல்றப்ப வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து சகசரராம் சக்கரம், அதுக்கு அடுத்தது வந்து இந்த இடத்துல ஆக்ஞை சக்கரம், இந்த இடத்துல விசுத்தி அநாகதம், அதுக்கப்புறம் இந்த இடத்துல மணிப்பூரகம், மணிப்பூரத்துக்கும் சுவாதிட்டானம், அப்புறம் மூலாதாரம். இந்த பேர் தான் தெரியும். இந்த பேரையே நம்ம திருப்பி திருப்பி செய்யணும்னு இல்லை. இந்த பேரை என்ன செய்யறோம்னா நம்ம வசதிக்கு அக்குபஞ்சர் படி பேரை மாத்துறோம். என்ன பேர் மாத்துறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்தையும் நம்ம சொல்லிடுறோம். தலை பித்தம், இந்த ஒரு சொல்ல சொன்னா போதும். இதனுடைய ஒலி ஆ. ஆன்னு தமிழ்ல எந்த இடத்துல நீங்க பயன்படுத்திங்கனாலும், இல்ல எந்த ஒரு திரைப்பட பாட்டுல ஆன்னு ஆரம்பிச்சு வர்றதை நீங்க சொன்னவருக்கும் அந்த பலன், கேட்பவருக்கும் அதே பலன், ஒரு மந்திரத்தை உச்சரிப்பவருக்கும் அதே பலன், அதை கேட்டு உங்கள் உடல் அதிர்கிற பொழுதும் பலன். அதே போல ஆ என்கிற சொல்லை உச்சரித்தாலே உங்களுக்கு தலையில இருக்கிற பித்தம் போயிடும். அந்த அளவுக்கு அந்த சொல் இருக்கு. அதே போல அந்த ஏ அப்படிங்கிறப்ப அநாகதத்தினுடைய ஒளி, அன்பு நடமாடும் கலைக்கூடமேன்னு கண்ணதாசன் பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டு முழுக்க ஏ தான். உங்களுடைய காற்று சக்தி அந்த அளவுக்கு ஏறும். எனவே நிறைய தமிழ் பட பாடல்களை அந்த பொருள் தெரிந்தும் அந்த ஒளி உணர்ந்தும் கேளுங்கள். இப்ப அடுத்தது ஈ அப்படின்னு சிரிச்சிங்கன்னா அதான் லாஃப்டர் தெரப்பி. எல்லா ரத்த ஓட்டத்தையும் தூண்டும் நீங்க குளி குலுங்கி சிரிக்கிறப்ப. இப்ப இந்த ஈங்கிறதுக்கு எப்படி பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா நெற்றி இரத்தம். இந்த சக்கரத்துக்கு இப்படியே சொல்லலாம் நீங்க. தலைப்பித்தம் சக்கரம், நெற்றி ரத்த சக்கரம். இந்த இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து கழுத்து செரிமானம், நெஞ்சு காற்று சக்கரம், தொப்புள் மேல்மன சக்கரம், ஆதி நீர் சக்கரம், மூலாதாரம் அல்லது சேர்மான சக்கரம். இந்த இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்ப பன்னெண்டு உறுப்புகள் இருந்தாலும் அஞ்சு உறுப்புகள் வந்து சும்மா சப்போர்ட் பண்றதே தவிர, சில நோய் குறிகளை காட்டுகிறதே தவிர, அடையாளம் காட்டுகிறதே தவிர, இயங்கிறது இந்த ஏழுல தான் இருக்கும். இந்த ஏழுலையும் எல்லாத்துக்குமே தலைமை தாங்கிறது எது? மனம்தான். அதனால இந்த அப்பாவி மணிகள்ல பி பெரிகார்டியம், உங்களுடைய எண்ணங்கள்.
பெரிகார்டியம்னா என்ன? ஜிபி இன் பெரிகார்டியம், உங்களுடைய எண்ணங்கள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வு. அதாவது வெள்ளம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மலர் நீட்டம் இருக்கும். உள்ளத்துல உங்களுடைய நினைவுகள் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய உயர்வு. அந்த கருத்து வந்து இங்க வந்துருது. ஆக பெரிகார்டியம் தான் எல்லாத்துக்கும் தலைமை தாங்குது. இப்போ ஒரு மிருகம் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மூணு இதுல ஆக்சிஜன் வருது, மூணு சக்கரம் இயங்குது, மூணு சக்கரம் தரையில போயிடுது, அது அப்படியே நாலு காலம் நடந்து நடந்து அது வாழ்க்கையை முடிஞ்சிடுது. ஆனா மனிதர்களுடைய மனம்னு ஒரு இதை முன்னாடி வச்சு நீ முன்னேறணும், உன்னுடைய எண்ணத்தையும் முன்னேறணும்னு அமைச்சிருக்கோம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு யாரை கவுத்துட்டு யார் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கே தவிர இன்னமும் மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கான வழியை நோக்கி நகரவில்லை. மொத்த சமூகமே பணம் பணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மனிதனுடைய அமைதியா எல்லாருமே நல்லபடியா வாழணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு மனம் கொடுத்துருக்கு. இந்த மனத்துல ஏற்படக்கூடிய பிளஸ் மைனஸ் அந்த காரணங்கள்னால உங்களுக்கு நோய்கள் வருது. ஆக மனத்தில் இருந்தா நோய். இதை எல்லோரும் முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அதை நம்ம அக்குபஞ்சர் படி நம்ம சொல்றோம். பி என்கிற சக்கரம் தான் மேல நிற்கிது. இந்த பிங்கிற சக்கரத்தினுடைய ஆதிக்கத்துல இந்த மூணு விரல்கள் உள்ள பெருங்குடல், சிறுகுடல், ட்ரிபிள் வாமர் இது மூணும் வந்து நிற்கிது. இது வந்து முதல்ல இந்த சக்கரங்கள் அடிபடும். அதாவது யார் யாருக்கு மலச்சிக்கல் இருக்கோ, சிறுகுடல்ல ரத்தம் வராம இருக்கோ, அல்லது சுரப்புகள் சரியான சுரப்பா இருக்கோ, இதெல்லாம் முதல் அடையாளங்கள் உங்கள் மனம் கெட்டு போடுறது. இப்ப வெளியில இருக்கிற யாருக்கும் தெரியாது. எப்ப நீங்க இறப்பையில சாப்பிடலையோ, பித்தம் சரியானபடி உடம்புல வெப்ப ஏறுபாடுகள் நிறைய இருக்கோ, உடம்பெல்லாம் எங்கெங்க பல இடங்கள்ல ரிப்பேர் ஆகாம கருப்பு கலர்ல கிடக்கோ, இந்த யூபிங்கிறது பல இடத்துல கருப்பு போட்டுக்கிட்டே போகும். ஏன்னா அந்த கிட்னியினுடைய நிறம் கருப்பு, அதனால யூபி இருக்கிற இடம்லாம் சிறை குழாய்கள் நிற்கிது, கருப்பு விழுந்துட்டு இருக்கும். அந்த தோல் அமைப்பு பார்த்தே நோயை கண்டுபிடிச்சிடலாம். ஆக இது ரெண்டாவது நிலையில இது காலில் அஃபெக்ட் பண்ணும், இது கையில உள்ள விரல்களை அஃபெக்ட் பண்ணும், இது இடையில போற இடம்லாம் அஃபெக்ட் பண்ணும். இப்ப இதெல்லாம் முத்தி போய் தான் இந்த அப்பாவி மணிகள் கீழே இருக்கிறது நோய் அறிகுறிகளை காட்டுகிறது. ஏற்கனவே பஸ்லூரமா ரெண்டு ஒதுக்கிட்டாரு. இந்த கிட்னில நோய் கிடையாது, மிச்சம்லாம் நல்லா இருந்தா நாலு போதும் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஹார்ட்ல கார்டியாக் டிபார்ட்மெண்ட் தேவை இல்லை, ஏன்னா அறுசுவை உணவுல மற்ற வகையில ரத்தத்தை ப்ரொடியூஸ் பண்ணல, அதனால இங்க வந்து அடையாளம் தெரியுது அப்படின்னாரு. இப்ப நான் என்ன செய்யறேன், சக்கரத்துல ஏழு சக்கரம் இயங்குனுச்சுன்னா உங்களுக்கு கீழே நோய்கள் இல்லை, உங்களுடைய வேர் காரணம் இங்க இருக்கு. உடம்புல அங்கங்க சின்ன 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 கட்டியா போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கல்லீரலே கட்டியா தான் ஃபேட்டி லிவர்.
ஆக அது பின்னாடி வருது. நீங்க முன்னாடியே நீங்க வந்து மற்ற இடத்த சரியா கவனிக்கல. ஆக இது அடையாளம். அவசரம்னா ஆப்ரேஷன் செஞ்சுங்க, அது வேற விஷயம். அதே போல எல்யூல எவ்வளவோ நோய்கள் சொல்றாங்க, மூச்சு திணறது, மூச்சு ஏது யாரும் அமுக்குற மாதிரி இருக்கு, என்னென்னமோ சொல்றாங்க. இவ்வளவும் இதுக்கு முன்னாடி உள்ள சக்கரங்கள் காரணம் தான் எல்யூக்கு காரணம். எல்யூல தெரியுது. அதே போலதான் மண்ணீரல்ல செரிமானமின்மை, இன்னும் என்னென்னவோ நோய்கள் மண்ணீரலுக்கு சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா அத்தனையும் அதுக்கு மேல உள்ள ஸ்டொமக்கு, லார்ஜ் இண்டஸ்ட்ரி பெரிய. அதே போல ஹார்ட்ல என்ன சொன்னீங்கன்னாலும் அது இத்தனையும் மேல உள்ள காரணம். கிட்னில என்ன நோய் சொன்னீங்கன்னாலும் அது மேல உள்ள காரணம். இப்ப அப்பாவி மணிகள் ஆடிக்கொண்டிருக்கின்றன, அது நோய் அறிகுறிகள். நம்ம பார்த்துட்டு என்ன சொல்றோம், எல்லாமே ஒன்னோட ஒண்ணு லிங்க்டு, இணைஞ்சிருக்கு. அதனால அஞ்சு பூதத்தையும் பன்னெண்டு உறுப்பையும் பார்த்து தான் நீங்க நோயினுடைய வேர் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். தனித்தனியா ஒரு நோயை பார்த்து அதுக்கு தீர்மானம் பண்ணீங்கன்னா அது டெம்பரரி, தற்காலிகமாக தான் பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். இதுதான் இந்த அப்பாவி மணிகள் மூலம் நீங்கள் அறிய வேண்டிய செய்தி. நன்றி, வணக்கம்.